எங்களை சாவடிக்காத, இந்த சோத்தை கட்டிட்டேன் துண்ணுட்டு இந்த வேலையாவது வெற்றி ஆகி வாடா.
கண்டிப்பா இந்த வேலை ஜெயிச்சுலாம் வரேன்.
ஜெயிச்சுட்டு தான் வரணும்.
பார் ஃபோனோட வருது பார், மேனேஜர் தான் கால் பண்றாரு. ஆ சார் வரேன் சார், இந்த கிளம்பி வந்து வரேன் சார்.
ஏய் பட்டாசு, இதோ பாரு, திருட்டாட கையில வச்சிருக்கிறதும் கள்ள பொண்டாட்டிய கூட வச்சுக்கிறதும் ரெண்டுமே தப்பு.
ம்.
என்னைக்கு நாளும் அகப்பட்டுருவோம், ஓகேவா?
ஆ.
சட்டு புட்டு இந்த ஆடை எங்கன்னா ஒரு கசாப்பு கடையில வித்துட்டு நல்ல லம்பா காசை பார்த்துன்னு கிளம்பிடுவான். வா. டேய், இது ஊருக்குள்ள வந்துட்டும் போல இருக்குடா. ஆஹா, இங்கெல்லாம் ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
யோ மாமா, அங்க பாருயா, ஊருக்கு புதுசா குதியா பேக்லாம் மாட்டின்னு வராங்க.
யோ, நம்ம கைப்புள்ளையா? கைப்புள்ள எங்க போற கைப்புள்ள?
டேய் நான் இன்டர்வியூக்கு போறேன்டா.
யோ மாமா, நம்ம ஊர்ல நேத்து அண்டர் திருடி அடி வாங்கணும் தாரா அவரு.
ஆமாண்டா, கரெக்டா சொல்ற.
டேய் என்ன குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல கைப்புள்ள, நீ எப்பயுமே திருடு தானே போவ, புதுசா வேலைக்கு போவ, இவன் கேக்குறான்.
டேய் உங்களை என்ன போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
பா பா, எங்க போய் உதவாங்க நீ வர பாரியா.
அண்ணா வணக்கண்ணே, நான் ஊருக்கு புதுசு. ஏன்னா பக்கத்தில் டயர் செய்கிற கம்பெனி இருக்கு.
என்னது ஊருக்கு புதுசு டயர் கம்பெனியா? டயர் கம்பெனிக்கு உள்ள நாலு கிலோமீட்டர் போனமேப்பா.
அண்ணா உள்ள நாலு கிலோமீட்டர் நடந்து போகணுமா? இன்டர்வியூக்கு போகணுண்ணே.
யோ, இன்ட்ரோல் போனா அப்படி ஓரமா போயிட்டு போக வேண்டியதானே.
அட பட்டாசே, வயசுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்.
டேய் ஒரு படிச்சுன பார்த்து என்ன கொஸ்டின் கேட்குற? நீ ஆடு மேய்க்கிறவன் தானே?
டேய் முட்டை பப்ஸ் வாயா, என்ன அபாயமான்ற? முதல்ல அண்ணன் கூப்பிட்டா இப்ப அபாயமான்ற, மரியாதை இல்லாம பேசுற. நான் ஆடு மேய்க்கிறவன் தான்டா, அதுக்கு மரியாதை கொடுக்காம பேசினா அவள்தான் உனக்கு.
கோச்சிக்காதீங்கண்ணே, இன்டர்வியூ டைம் ஆயிடுச்சு, அதான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேனே.